இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா விண்மீன் இயற்கை இயக்கத்துக்கு கொம்பு தேனும் மலை தேனும் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. தேன்னு பார்த்தா பொதுவாகவே நம்மளுக்கு ஒரிஜினலாக தேன்னு கிடைக்கிறதுலே கலப்படம் வருது. இப்போ நம்ம ஷாப்பில் வாங்குகிறோம், நார்மலாக வெளியில் கடைகளில் வாங்குகிற தேன் வந்து பார்த்திங்கன்னா பெட்டி தேன்னு சொல்லுவாங்க. பெட்டி தேன் தான் அதிகமாக நம்மளுக்கு விற்பனைக்கு வரும். அதை பேக்கிங் பண்ணுறப்ப ப்ரிசர்வேட்டிவ் கலப்பாங்க. இது வந்து நம்ம நேரடியாக மலைப்பகுதியிலேருந்து கலெக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். இதில் வந்து அந்த ப்ரிசர்வேட்டிவ் போட வேண்டிய அவசியமே கிடையாது. தேனோட முழு பயன்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரிஜினலாக மலை தேன், கொம்பு தேன் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் விண்மீன் இயற்கை இயக்கத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே இப்போ மருந்தினுடைய தரத்தை, அந்த மருந்தை வந்து நம்மளுக்கு நேரடியாக ரத்தத்தில் கலந்து நல்ல பலனை கொடுக்கறதுக்கு வந்து தேன், நெய் இதெல்லாம் ஒரு அனுபானமாக நம்ம கொடுப்போம். அப்போ தேன் ஒரிஜினலாக வேணும் அப்படின்றப்ப நீங்கள் நிச்சயமாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு?